ஹலோ மக்களே, அனைவருக்கும் வணக்கம். பாத்தீங்க அப்படின்னா எப்பயும் டப்பா தந்துட்டு வருவோம். இது வந்துட்டு நம்மளோட, ஐயோ தெரியுதா என்னன்னு தெரியல. ஸோ இதெல்லாம் நம்ம ப்ராடக்ட் தாங்க. ஸோ எல்லாமே நம்ம ப்ராடக்ட். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா வந்துட்டு நைட் கிரீம் வந்து நம்ம வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்துட்டு நம்ம வாங்கின டேட்ல இருந்து ஒரு த்ரீ மந்த் தான் யூஸ் பண்ண முடியும். அதனால நமக்கு தேவைக்கேற்ப நம்ம வாங்கி வச்சுக்கிறது. அதுக்கடுத்து சேல் ஆனதுக்கு அப்புறம் புதுசா நம்ம வந்து ப்ராடக்ட் வாங்கிக்கலாம். ஸோ மறக்காம இன்ன வரைக்கும் நிறைய பேர் சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க, ரொம்ப நன்றிங்க. உண்மையிலே எனக்கு சொல்ல போனா வந்துட்டு இந்த ப்ராடக்ட் பெஸ்டா இருக்க போய் தான் நானே உங்களுக்கு வந்து சொல்றேன். ஸோ ஒரு நிறைய பேர் வந்து கேக்குறீங்க, பரவாயில்ல, கேக்குறதுக்காண்டியாவது மதிச்சு கால் பண்றீங்களே, ரொம்ப நன்றி. ஏன்னா கூட இருக்கவங்க கூட இந்த ப்ராடக்ட் போடலாமா, இல்ல ஒரு நம்ம ஃப்ரெண்டு பண்றாங்களே சப்போர்ட் பண்ணலாம், நம்ம உறவு தரப்புல பண்ணி சப்போர்ட் பண்ணலாம்னு யாரும் நினைக்கல. முகம் தெரியாத நபர் நம்ம நம்பி வாங்கியிருக்கீங்க. ஸோ அது மாதிரி நம்ம ப்ராடக்ட் கண்டிப்பா இருக்கும். நீங்க தாராளமா யோசிக்காம நீங்க வாங்கலாம். உங்களுக்கு கலர் ஆகணும் ஆசைப்படுறீங்க, மறக்காம நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. நான் ஸ்கின்னை பார்த்துட்டு வந்துட்டு உங்களுக்கு வந்து கொடுக்கலாமா வேணாமான்னு நானே சொல்லிடுவேன். ஸோ ரொம்ப நன்றி மக்களே, நன்றி.